ஸ்தோத்திரத்தில் எவ்வளோ வல்லமை இருக்குது, ஸ்தோத்திரம் செய்யாத எவ்வளோ தீமை இருக்குது. இருபத்தெட்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவனை அறிவும் அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனமில்லாதபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களுக்கு கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். கேடான சிந்தை நல்லா அட்மிட் பண்ணிடும் மைண்டு. ஆமாம், உனக்கு உன்னை ரட்சித்தாச்சு, உனக்கு நல்ல தெ சத்தியம் தெரியும், பரம ஈவு தெரியும், ருசி பார்த்தாச்சு, அன்பின் ஆழம் அகலம் உயரம் எல்லாம் தெரியும், நியாய தீர்ப்பை பற்றி தெரியும், வருகை பற்றி தெரியும், திருவிருந்து பற்றி தெரியும். தெரியலனாலும் இந்த சபைக்குள்ளே வந்த பிறகு தெரியாதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுனால, தொடர்ந்து ஊடகத்தில் கேட்கறதுனாலே, இந்த தொடர்ந்து இந்த ச சத்தியத்தை கேட்கறதுனாலையும் பல ரகசியங்கள் வெளியாகமாக்கப்பட்டுச்சு. ஆ அது எல்லாம் அறிந்தோம் தேவனை அறிவு அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க உங்களுக்கு மனசு இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? மனசு வேணும் இல்லையா? தகாதைகளை செய்யும்படி தேவனுள்ள கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாலியல் சம்மந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் அதிகமாக கிறிஸ்துவ பெயர்கள் கொண்ட ஜனங்கள் மாட்டுவாங்க. இது மதத்துக்காக சொல்லலை, அதுக்கு இந்த இந்த வசனத்துக்கு நிறைவேறுதலுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தா எல்லாம் பரிசுத்தவான் பேர் தானே கிறிஸ்துவ பேர் வைப்போம், ஜானு பூனுன்னு ஏதாவது ஒன்று யூதாஸ்னு வைப்பாங்களா, இல்லை ஏவாள்னு வைப்பாங்களா? விழுந்து போன ஊழியக்காரன் பேரையோ விழுந்து போன மனுஷங்க பேர் வைக்க மாட்டாங்க. எது பிரகாசிக்கிற நட்சத்திரமோ ஒரு பேருக்கு மூணு நாலு பேர் வைப்பாங்க, தப்பு இல்லை. ஆனால் மாற்றுறதெல்லாம் இதுங்க தான் மாட்டோம். நிறைய பேர் மாட்டாமல் இருப்பான், நியூஸில் வராமல் இருப்பான். மாற்றுறவன் கொஞ்சம் பேர். அந்த கொஞ்சம் பேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நம்ம ஆட்கள் தான் இருப்பான். ஏன்? இது கர்த்தருக்கு முன்பே சொல்கிறேன். வேதம் சொல்லுகிறது, அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். தேவனே ஒப்பு கொடுத்துட்றாரு. தேவனே மகிமை சோத்திரம் பண்ணாதனால வர்ற விஷயம். இருபத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதம் நிரந்தரமாயி நான் சொன்ன எல்லாமே நடைபெறுது. கண்ட்ரோல் இல்லை, பாடி கண்ட்ரோல் இல்லை. கொலைன்னா வாக்குவாதம் வாய் திறந்தா மூடுறது கிடையாது. இருளை வெளிச்சமாக்குறது, வெளிச்சத்தை இருளாக்குறது, தீப்பை கசப்பாக்குறது, கசப்பை தித்திப்பாக்குறது, சாதிக்கிறது. இப்போ நான் இருக்கேன், எங்கள் அண்ணனோ தம்பியோ எவனும் இல்லை எனக்கு சொல்கிறேன், அவன் உத்தமன்றது, அவன் ஒன்றாம் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டியாக இருப்பான், மனைவி தெரிஞ்சிருக்கும், அது இல்லை எங்கள் ஆட்கள் தான் ஒஸ்தின்றது, அதே தான் அந்தம்மாவும் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாம் வந்து தேவன் ஒப்பு கொடுத்து கேடான சிந்தையினுடைய விளைவு தான் இது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருதா சோத்திரம் பண்ணுங்க.